மயிலாப்பூர் தொகுதிக்கு உட்பட்ட 10 மீனவ கிராமங்கள் ஒருங்கிணைந்த ஆலோசனை கூட்டம் இன்றைக்கி நடைபெறுது.
இப்ப நம்ம வந்து நம்ம ரூபிஸ் சொன்னாரு, இவங்க வந்து இந்த மாதிரி இருந்தா நம்ம வந்து பொறுமையா இருந்தா நம்ம இதே மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பாங்க.
இந்த கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா கடந்த பிப்ரவரி மாதத்துலேருந்து தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை தங்களோட வாழ்வாதார உரிமையை வலியுறுத்தி தொடர் கூட்டங்களை வந்து நடத்திட்டு இருக்கோம்.
நம்ம மீனவர்கள் வந்து எதிர்காலத்துல வந்து அரசாங்கம் நமக்கு எந்தவித ஒத்துழைப்பும் கொடுக்காததால நாம வருங்காலத்துல இன்னும் என்னென்ன செய்யலாம்னு சில யோசனைகள்லாம் சொல்லியிருக்காரு.
இது மூலமாக லோக்கலில் இருக்கக்கூடிய மாமன்ற உறுப்பினரில் தொடங்கி சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர்கள், துணை முதல்வர், தமிழக முதல்வர்னு மற்றும் அனைத்து கட்சி எதிர்கட்சி தலைவர்கள் அனைவருக்குமே எங்களோட கோரிக்கைகளை மனுவாக கடந்த காலங்களில் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம்.
ஆனா ரொம்ப வரவேற்கத்தக்க யோசனைகள் தான். ஏன்னா ஒரு நம்ம வந்து ஒரு ஒரு சம்பளம் வாங்காத ஒரு மிலிட்டரி மாதிரி நம்ம இப்போ எந்த இடத்துல இருந்து வேணா பார்டர் இருந்தாலும் பாத்தீங்கன்னா மிலிட்டரி வந்து சம்பளம் வாங்கிக்கலாம், ராணுவத்தை வந்து வேலை செய்யறாங்க, மழையிலையும் பனியிலையும் அங்கேயும்.
இந்த சூழலில் கடந்த ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி ஒரு பத்திரிகை செய்தியாக வந்து மெரினா லூப் சாலையில் இருக்கக்கூடிய மீன் கடைகள் வந்து முழுக்க முழுக்க ஒரு ஆக்கிரமிப்பு பணிகளை வந்து செஞ்சுன்னு இருக்காங்க.
ஏன்னா எதிர்காலத்துல அவங்க அவங்களை காப்பாத்துறதுக்காக. ஆனா நம்ம சம்பளம் இல்லாம கடற்கரை ஓரமாக எந்த ஒரு தீய சக்தியும் உள்ள வராம நம்ம நாட்டை காப்பாற்றோம்.
அவங்க பேரில் வந்து சட்டப்படி நாங்கள் நடவடிக்கை எடுக்க போகிறோம், அந்த மீன் வியாபாரம் செய்யக்கூடியவங்க பேரில் வந்து நாங்கள் அபராதம் விதிக்க போகிறோன்ட்டு ஒரு செய்தி ஒன்று பத்திரிகையில் வருது.
அது அரசாங்கத்துக்கு புரிய மாட்டேங்குது. என்னடா ஒரு நாட்டை காப்பாற்றுற ஒரு காவல் தெய்வமா இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு நல்லது செய்வோம்.
இது வந்து நம்ம பிப்ரவரி மாதத்துலேருந்து தொடர்ந்து கோரிக்கை வைக்கிறோம். இது எங்களோட வாழ்வாதாரத்துக்கான இடம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கடலும் கடல் சார்ந்த இந்த பகுதிகளை வந்து மீன்பிடி தொழில் பாதுகாப்பு மண்டலமாக அறிவிக்கணும்.
ஆட்சி போறதுக்கு முன்னாலேயே நம்ம ஒரு மீனவ சமுதாயத்துக்கு வீடு கட்டி கொடுக்கணும், ஒரு மாடலா கட்டலாம். ஏன் உங்களுக்கு அந்த 250 300 350 ஒரு கலைஞர் ஊழியர் கூட அந்த வீட்டுல தங்க முடியும்.
இங்கே இருக்கக்கூடிய 10 மீனவ கிராம மக்களோட அடிப்படை தொழில்ன்றது மீன்பிடி தொழில், மீன் வியாபாரம். இது எங்களோட பொது பயன்பாட்டு பகுதி.
அப்போ நம்ம என்ன சொன்னோம், ஒரு அரசாங்கம் போட்டது நல்ல ஒரு வசதியா ஒரு ரொம்ப ஒரு பெருசா
இந்த இடத்துல வந்து ஒரு போக்குவரத்தை வந்து நீங்கள் திட்டமிட்டு வலிய இது பொது போக்குவரத்துன்னு நீங்களே எங்ககிட்ட அனுமதி இல்லாமல் அனௌன்ஸ் பண்ணிவிட்டு இந்த பக்கத்தில் வாகன போக்குவரத்தை வந்து கொண்டு வந்து எங்கள் வாழ்வாதாரத்துக்கு மிகப்பெரிய இடைஞ்சலை கொடுக்குறாங்க.
நல்ல ஒரு அடிப்படை வசதியோட இருக்கிற மாதிரி வீடை கட்டி கொடுத்து அவங்க ஒரு நல்ல பேரை ஆனா அந்த மாதிரி ஒரு எண்ணம் இல்லாம 14 அடுக்கு 15 அடுக்கு கட்டி அதை வந்து ஒரு குருவி குண்டு மாதிரி ஏற்றி அதை லிப்ட் ரிப்பேர் ஆக்கி நம்மளை வந்து பாத்தீங்கன்னா எங்க ஒரு தகுதியான தகுந்தவங்களுக்கு அந்த ஒரு வசதி இருக்கு.
இதை வலியுறுத்தி தான் நாங்கள் இந்த தொடர் கூட்டங்களே நடத்துகிறோம். அப்படி இருக்கும்போது எங்ககிட்ட மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் வந்து வாக்கு கொடுத்து அந்த மாதிரி எதுவும் நடக்காது, நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி சொன்னதுக்கு அப்புறமும் பத்திரிகையில் இப்படி ஒரு செய்தி எப்படி வந்தது அப்படின்னு கேட்கறதுக்கு நாங்கள் எல்லாருமே அங்கே அவரை வந்து சந்திக்கிறதுக்கு இருந்தோம்.
அந்த வசதி கூட இல்லாம நம்ம அரசாங்கம் நடத்துது. அதனால நாங்க மறுபடியும் வேண்டி கேட்டுக்கொள்வது என்னன்னா, ரொம்ப அருமையா நம்ம 10 ஊரு நிர்வாகம் சேர்ந்து நம்ம அருமையா நம்ம பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை 19ஆம் தேதி, ஏப்ரல் 19ஆம் தேதி நம்ம சீனிவாசபுரத்துக்கு வேற ஒரு நிகழ்ச்சிக்கு அவர் வராரு, அதனால் நீங்கள் அங்கேயே சந்தித்து மனு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
நாம இந்த ஒற்றுமை குறையாம ஒன்னா சேர்ந்து இன்னும் நம்ம
அதனால் காவல்துறை வந்து எங்கள் கூட மாலை 5 மணிலேருந்து எங்கள் கூட தான் இருக்காங்க. நாங்கள் அமைதியாக சாலை ஓரத்தில் உட்காந்துக்கின்னு இருக்கோம்.
நீங்க போங்க.
மகளிர்களும் சரி ஆண்களும் சரி எல்லாருமே உட்காந்துன்னு இருக்கோம்.
இவ்வளவு நாளும் நாங்க உங்க கூட துணை இருப்போம்.
ஒரு 7-8 மணிக்கு அவர் சட்டமன்ற உறுப்பினர் வராரு.
நீங்க உழைக்கிறவங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு பேசுவதற்கு வாய்ப்பளித்த உங்களுக்கு
வந்தவொடனே எல்லாருமே கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் வந்து இந்த பகுதியில் எதுவும் பிரச்சனை வராது, உங்கள் வாழ்வாதாரத்துக்கு எந்த இடைஞ்சலும் இருக்காது, நான் தான் சட்டமன்ற உறுப்பினர்னு சொல்கிறீங்க, அதை மீறி எப்படிங்க தொடர்ந்து இதே மாதிரி அரசு தரப்பில் வந்து செய்திகள் வந்து இருக்குது, மீனவர்கள் மேலே நடவடிக்கை எடுப்பேன்றாங்களே அப்படின்னு கேட்கறதுக்கு மறுபடியும் கொஞ்சம் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன்றதை தவிர சம்மந்தப்பட்ட எந்த துறை அதிகாரிகளையும் சந்திக்கிறதுக்கு இங்கே இருக்கக்கூடிய 10 மீனவ கிராமங்கள்லேருந்து ஒரு தடவை கூட ஒரு நபர் கூட அவர் இட்டுன்னு போலன்றது நான் எங்களோட வருத்தத்தை நாங்கள் இந்த நேரத்தில் பதிவு வைக்கிறோம்.
அடுத்தபடியாக நாம் தமிழர் இயக்கத்தை சார்ந்த சகோதரர் அவர்கள் உரையாற்றுவார்.
அதே போல் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் தங்களோட வாழ்வாதாரத்துக்காக அங்கே முள்ளிக்குப்பம் முள்ளிமாநகர் அந்த பகுதியை சார்ந்த நாங்கள் காலங்காலமாக வசித்து வந்த இடம் வந்து அந்த பட்டினப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய 4592 சர்வே எண் 4593 இந்த இடத்த வந்து அங்கே இருக்கக்கூடிய
இங்கு வந்திருக்கும் நொச்சிக்குப்பம், நொச்சி நகர், சுந்தரராஜபுரம், நீலிபுரம், முள்ளிக்குப்பம், பவானிக்குப்பம், ராஜீவ்காந்தி நகர், அம்பிகா நகர்,
முள்ளிமா நகர், முள்ளிக்குப்பம், சீனிவாசபுரம், முள்ளிக்குப்பம், சீனிவாசபுரம் மீனவர் நலச்சங்கம் மற்றும் நெய்தல் மக்கள் கட்சி சார்ந்த அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் மற்றும் இங்கு வந்திருக்கும் காவல்துறையை சார்ந்த உயர் அதிகாரிகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
முள்ளிக்குப்பம் முள்ளிமா நகர் மீனவ மக்களுக்கு அதை திரும்ப வழங்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வச்சுருக்கோம். அதே போல் பவானிக்குப்பம் நம்பிக்கை நகரில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மீனவ மக்களுக்கு அதே இடத்துல அவங்களுக்கான குடியிருப்புகளை வந்து கட்டி கொடுக்கணும். உங்களால் அதே இடத்துல குடியிருப்பை கட்டி கொடுக்க முடியலன்னா அந்த பட்டா நிலத்தை எங்கள் கையில் திருப்பி கொடுத்து நாங்களே குடியிருப்புகளை கட்டிக்கிறோம் என்ற ஒரு கோரிக்கை வச்சுருக்கோம். இங்கே டுமிங்குப்பம், செல்வராஜ் கிராமம், இருதயபுரம் இந்த இடங்களில் பார்த்தீங்கன்னா அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு கொஞ்சம் குடியிருப்புகளை கொடுத்துருக்காங்க.
இந்த கூட்டம் நம்முடைய உரிமையை மீட்பதற்கான ஒரு கூட்டமாக நம்ம நடத்தியிருக்கோம். தொடர்ந்து நாம் போராடி இருக்கோம். இந்த அரசு நம் மீது எவ்வளவு அடக்குமுறைகளை ஏவ முடியுமோ அவ்வளவு அடக்குமுறைகளை ஏவி கொண்டிருக்கிறது.
அங்கே விரிவடைந்த குடும்பங்களுக்கும் குடிசையில் வாழக்கூடிய மக்களுக்கும் அதே இடத்துல குடியிருப்புகளை கட்டி கொடுக்கணும். உங்களால் கட்டி கொடுக்க முடியலன்னா எங்ககிட்ட இருந்து எடுத்த நிலத்தை எங்ககிட்டயே திருப்பி ஒப்படைங்க என்ற ஒரு கோரிக்கையை வலியுறுத்துறோம்.
இந்த அதிகார வர்க்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த மீனவ மக்கள் இந்த அதிகாரத்தில் இருக்கிற உங்களுடைய மூத்த தலைவர்களுக்கு பாடம் கொடுத்த எங்க ஐயா சிந்தனை சிற்பி சிங்காரவேலன் வாரிசுகள் நாங்கள் முதல்ல அவங்க தெரிஞ்சுக்கணும்.
இங்கே மயிலாப்பூர் நொச்சிக்குப்பத்தை பொறுத்த வரைக்கும் 1188 குடியிருப்புகள் வந்து கடந்த ஆட்சி காலத்தில் இங்கே இருக்கக்கூடிய மீனவ மக்களுக்கும் மீனவ விரிவடைந்த குடும்பங்களுக்கும் கட்டினாங்க. ஆனால் இன்னைக்கு 250 குடியிருப்புகள் மட்டும்தான் நொச்சிக்குப்பம் மீனவ மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு.
இது இன்னுமே வந்து இந்த அரசு இந்த மக்கள் மீது தொடர்ந்து இப்படிப்பட்ட அடக்குமுறைகளை ஏவி நம்முடைய உரிமைகளை, நம்ம நிலத்தை, நம்முடைய வாழ்விடத்தை பறிக்கும் ஒரு செயலை செய்து கொண்டிருக்கிறது.
இது வரைக்கும் மீதி 900 சில்லற குடியிருப்புகள் வந்து வழங்கலை. அதை முழுக்க முழுக்க வழங்கணும் என்ற கோரிக்கையை நாங்கள் வச்சிருக்கோம். இந்த லூப் சாலை வந்து எங்களோட பொது பயன்பாட்டு பகுதியாக அறிவிக்கணும். இது மீன்பிடி தொழில், மீன் வியாபாரத்துக்கான பகுதி.
இதுல ஒரு விஷயம் எனக்கு பட்டதை நான் சொல்றேன்.
அதே போல் சாந்தம் நெடுஞ்சாலை காமராஜர் சாலையை வந்து இருவழி வாகன போக்குவரத்தை அனௌன்ஸ் பண்ணி அங்கே இருவழி வாகன போக்குவரத்தை தொடர்ந்து வலியுறுத்தணும் என்ற கோரிக்கையை தான் நாங்கள் வச்சுன்னு இருக்கோம்.
தமிழ்நாடு வாழ்விட மேம்பாட்டு வாரியம் அப்படின்னு இருக்க இந்த பெயரை எடுத்துட்டு மீனவ பகுதியில் கட்டப்படுற வீடுகளுக்கு தமிழ்நாடு மீனவர்கள் வாழ்விட மேம்பாட்டு வாரியம் வைக்கணும்.
இதுக்கு நடுவில் எங்களோட வாழ்வாதாரத்தை வந்து சிதைக்கக்கூடிய வகையிலையும் இந்த கூட்டங்களையும் இந்த போன்ற கோரிக்கைகளையும் முன்னெடுக்கக்கூடிய மீனவ பிரதிநிதிகளை வந்து பழிவாங்கக்கூடிய வகையில் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் வந்து அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையை கையில் வச்சுக்கின்னு ஏற்கனவே வெறும் ஒரு தனித்தனி மீனவர் கிராமங்களாக போராட்டங்களை முன்னெடுக்கும் போது சில மீனவர்கள் மேலே வந்து வழக்கு போட்டாங்க.
இந்த இடங்களை அனைவருக்குமான வீடு திட்டத்திலிருந்து வெளியேற்றிட்டு மீனவர்களுக்கான வீடு திட்டமா இதை கொண்டு வந்தாதான் இந்த இடம் நமக்கு கிடைக்கும். இது எப்போ வந்து அனைவருக்குமான வீடு திட்டத்துல இந்த இடங்கள் இருக்கோ அப்போ யார் வேணாலும் நீங்க அப்ளை பண்ணலாம், யார் வேணாலும் உள்ள வரலாம். அந்த திட்டத்திலிருந்து இந்த பகுதியில் இந்த திட்டப்பகுதியை வெளியேற்றி நமக்கான மீனவர்களுக்கான இடமா இதை அறிவிக்கணும்.
இன்னைக்கு தொகுதியில் இருக்கக்கூடிய 10 மீனவ கிராமங்களும் ஒன்று சேர்ந்து எங்களோட வாழ்வாதார கோரிக்கையை சம்பந்தப்பட்ட அரசுக்கு நாங்கள் வந்து கோரிக்கையை நாங்கள் வச்சுக்கின்னு இருக்கோம்.
மீனவர்களுக்கான திட்டமா மட்டுமே அதை கொண்டு வரணும் அப்படின்ற நிலை உருவாக்குனாதான் இந்த இடத்துல மீனவர்களுக்கான உரிமை நம்ம வந்து நம்ம நிலத்தை மீட்டெடுக்க முடியும்.
ஆனால் அந்த கோரிக்கையை கொடுத்த வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்ற முடியாமல் எங்களோட கோரிக்கைகளை சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு கொண்டு போக முடியாமல் இந்த கோரிக்கைகளை முன்னெடுக்கக்கூடிய முன்னோடிகள் மேலே பொய்யான வழக்குகளை போட்டு பொய் வழக்கை போட்டு அவங்கள அச்சுறுத்தியும் அவங்களோட அதிகாரத்தையும் துஷ்பிரயோகம் பண்ற வேலையை வந்து இபை காவல் ஆய்வாளர் வந்து திருமதி அந்த விஜயகுமாரி அவங்க மூலமாக எங்கள் பேரில் வந்து இந்த பழிவாங்க நடக்கக்கூடிய வந்து தொடங்கியிருக்காங்க.
அதுக்கப்புறம் தொடர்ந்து சிறைப்படுத்தினே இருக்காங்க அப்படின்னு இருக்காங்க. நமக்கான பெரிய அவையில வந்து வாங்கக்கூடாது. நாம இப்படி பேசுறது இருந்ததுனால இந்த நேரத்துல நம்ம சிறைக்கு போராட்டமும்
இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். இந்த பொய் வழக்குகள் இது மட்டும் இல்லாமல் இதே முள்ளிமா நகரை சார்ந்த 5 மீனவர்கள் மேலே ஏற்கனவே ஒரு நாள் முன்னாலேயே அரெஸ்ட் பண்ணிட்டு அடுத்த நாள் வந்து அவங்க ஏதோ தகாத சம்பவங்கள் செஞ்ச மாதிரி பொய்யான வழக்குகளை அவங்க மேலே போட்டிருக்காங்க.
அப்படி தெரியப்படுத்துற பட்சத்துல
அதையும் ரத்து செய்யணும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தான் இன்னைக்கு 10 மீனவர் கிராமங்களுக்கு வந்து ஒருங்கிணைந்து இந்த கூட்டத்தை நடத்துகிறோம். இந்த பொய் வழக்குகளை வந்து அரசு வாபஸ் வாங்கணும்.
இதற்காக போராடிய தங்கமௌலி மற்றும் கார்த்திகை வந்து சிறைப்படுத்தும் போது நான் அந்த அதிகாரிகிட்ட பேசியிருந்தேன்.
இப்போ நாங்கள் மேலே சொன்ன இந்த அனைத்து கோரிக்கைகளையும் அரசு வந்து நிறைவேற்றி கொடுக்கணும். அப்படி பண்ணாத பட்சத்தில் வரப்போகிற காலங்களில் இங்கே விநாயகர் ஊர்வலத்தில் அந்த சிலை கரைக்கக்கூடிய பணிகளை வந்து அதிகப்படியாக முள்ளிக்குப்பம் பகுதியை சார்ந்த மீனவர்கள் தான் முழு ஒத்துழைப்பு வந்து காவல்துறைக்கு வந்து வருஷம் வருஷம் கொடுத்துன்னு இருப்பாங்க.
எதற்காக இவங்க சிறைப்படுத்துறீங்க அப்படின்னா, யார் யார் போராடுறாங்களோ அவங்களை தேர்ந்தெடுத்து அதுல ஏற்கனவே யார் மேல வந்து குற்றச்சாட்டு இருக்கோ அவங்கள அந்த குற்றத்துல வந்து முடிஞ்சு போன ஒரு கேஸை திரும்ப எடுத்து அவங்க மேல வழக்கு பதிவு வச்சு அவங்களை
இப்படி காவல்துறையோட மிக நெருக்கமாகவும் அவங்களுக்கு தோழமையாக இருந்து இப்படி புயல் நேரங்களில் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் காப்பாற்றுறதுக்கான ஒரு மிகப்பெரிய பகுதி வேலையை வந்து இங்கே இருக்கக்கூடிய மயிலாப்பூரை சார்ந்த மீனவர்கள் தான் அதிகமாக பண்ணுறாங்க. ஆனால் அவங்கள நல்லதுக்கெல்லாம் பயன்படுத்திக்கின்னு அவங்களோட வாழ்வாதார விஷயத்துக்கு கோரிக்கையை முன்வைக்கும் போது அவங்க மேலே பொய்யான வழக்குகளை போட்டுறதை வந்து ஒரு வாடிக்கையாக வச்சுக்கின்னு அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணுற அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும், பொய் வழக்குகளை வாபஸ் வாங்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த தடவை அந்த விநாயகர் சிலை கரைக்கிறதுக்கு வந்து இப்போ இந்த 10 கிராம மீனவர்களும் எந்த விதமான ஒத்துழைப்பையும் மயிலாப்பூர் காவல் சரகத்துக்கு வந்து கொடுக்க மாட்டோம் என்ற விஷயத்தை அரசோட கவனத்துக்கு நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இதுதான் எங்களோட தலையாய கோரிக்கை.
முள்ளிநகர், முள்ளிக்குப்பம் சீனிவாசபுரம், முள்ளிக்குப்பம் சீனிவாசபுரம் மீனவ மக்கள் நல சங்கம் பொறுப்பாளர்களே, பஞ்சாயத்தார்களே, பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவிக்கிறேன். கடந்த பிப்ரவரி மாதத்திலிருந்து நம்ம தொடர் கூட்டங்களை ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமையில இப்ப நாமெல்லாம் சொன்ன அந்த கோரிக்கைகளை முன்னிறுத்தி தொடர் கூட்டங்களை வந்து நம்ம நடத்திட்டு இருக்கோம். இந்த 10 மீனவ கிராமங்களோட வாழ்வாதாரம் சம்பந்தமா அது நம்ம மீன்பிடி தொழில், மீன் வியாபாரம், நமக்கான குடியிருப்பு, இந்த விஷயங்களை அடிப்படையாக வச்சு ஒட்டுமொத்த 10 கிராமமும் தொடர் கூட்டங்களை நடத்தி ரொம்ப ஆக்கப்பூர்வமாக இங்க இருக்கக்கூடிய 3 மாமன்ற உறுப்பினர்கள் தொடங்கி சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர்கள், துணை முதல்வர், முதல்வர், அது மட்டும் இல்லாம தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு எதிர்கட்சி தலைவர்கள், இவங்க ஒவ்வொருத்தரையும் பார்த்து நம்மளோட கோரிக்கைகளை வந்து முன் வச்சிருக்கோம். நாம வைக்கக்கூடிய கோரிக்கைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு அரசு அதிகாரி நினைச்சா உடனே செஞ்சு கொடுக்கக்கூடிய கோரிக்கைகள் பார்த்தா நிச்சயமா இல்லை. கடந்த காலங்கள்ல நம்மளோட முன்னோர்கள் இந்த நாடு நல்லா இருக்கணும், இந்த மக்கள் நல்லா இருக்கணும்ட்டு நம்மளோட வாழ்வாதாரத்தெல்லாம் விட்டு கொடுத்துட்டு இன்னைக்கு அது எவ்வளவு பெரிய பிரச்சனையில நம்ம வந்து மாட்டி இருக்கிறோம் நமக்கு தெரியுது. கொடுத்த உரிமையை திரும்பி எடுக்கிறது என்பது சாதாரணமான விஷயம் இல்லை. அதுவும் அரசாங்கத்துக்கிட்ட இருந்து அதை திரும்பி எடுக்கிறது இன்னும் கடுமையான விஷயம். ஆனா ஒரு முயற்சி எடுத்து ஒரு 7-8 மாதங்களா தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் எந்த வேலை எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, இந்த கூட்டத்தை வந்து நம்ம கைவிடக்கூடாது. ஏன்னா இதுதான் சரியான நேரம். இந்த நேரம் வந்து இன்னும் ஒரு ஆண்டுகளுக்குள்ள சட்டமன்ற தேர்தல் வரும்போது ஆளுங்கட்சியா இருக்கட்டும், எதிர்கட்சியா இருக்கட்டும், புதுசா வந்திருக்கிற கட்சியா இருக்கட்டும், எல்லாரோட பார்வையும் மக்களோட பிரச்சனை என்ன, அதுக்கு செவிசாய்க்கணும்னு எல்லாருமே கவனிக்கலாம். இந்த நேரத்துல நம்ம தலையாய வாழ்வாதாரத்துக்கான இந்த கோரிக்கைகளை வந்து நாம முன் வச்சு தொடர்ந்து ரொம்ப ரொம்ப மெதுவா தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா நமக்கு இந்த கேட்கக்கூடிய விஷயங்கள் ஒரு துறை சார்ந்தவங்களா இருந்தா இது ரொம்ப சீக்கிரம் நெருக்கடி கொடுத்து நமக்கான கோரிக்கையை நம்ம வந்து நிறைவேற்ற முடியும். சரி, வாரமா உட்காந்து உட்காந்து எழுதுறீங்க, நம்மளால என்ன பண்ணீங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க. நாம அதெல்லாம் பண்ணவும் தான் இந்த நிமிஷம் இதே இடத்துல நாமெல்லாம் நிம்மதியா உட்கார்ந்து இருக்கிறன்றது தயவுசெய்து மனசுல வச்சுக்கோங்க. போன டிசம்பர் மாதம் இந்த காந்தி சாலையிலிருந்து நொச்சிக்குப்பம் கங்கா பவானி அம்மன் கோயில் வரைக்கும் இருக்கக்கூடிய கடற்கரை பகுதிகளை நீலக்கொடி திட்டத்தை கொண்டு வராங்க. ஒரே நாள் நம்ம கூட்டம் போட்டோம். அதுக்கான சாலையில போய் உட்காந்து அதுக்கான
நம்ம கோரிக்கையை வந்து நம்ம வச்சோம். போய் மாமன் அந்த மாநகராட்சி ஆணையரை போய் நேரில் சந்திச்சோம். நேரில் சந்திச்சதுனால தற்காலிகமா இந்த இடத்தை விட்டுட்டு இன்னைக்கு அந்த மெரினாவோட அந்த பகுதியில போயிட்டு அந்த நீலக்கொடி திட்டத்தை வந்து நிறைவேற்றி இருக்காங்க. அது மாதிரி நம்ம ஒரு விஷயத்த வர்றதுக்கு முன்னால நம்ம தெரிஞ்சுக்கணும். உடனடியா நம்ம ஒண்ணு கூடி உடனடியா அதுக்கான எதிர்ப்பை தெரிவிச்சு சம்பந்தப்பட்டவங்களை சந்திக்கும் போது குறைஞ்சபட்சம் இந்த ஊருக்கு ஒன்னா இருக்காங்க, அவங்க தொழில் ரீதியான அவங்க பிரச்சனை இருக்குன்னு செவி சாய்ச்சி தடுக்கிறாங்க. ஒரு ஒரு தனித்தனி கிராமமா போராடும் போது எல்லாருக்கும் ஏமாத்தி அல்வா கொடுக்குற வேலை நடந்தது. ஒட்டுமொத்த கிராமமா நம்ம ஒருங்கிணைஞ்சிருக்கோம். இந்த வாய்ப்பு இது வந்து இங்க இருக்கக்கூடிய நம்மளுக்கோ இல்ல வலைக்கு போறவங்களுக்கோ இல்ல மீன் வியாபாரம் செய்யறவங்களுக்கோ இல்ல, வரப்போற தலைமுறை நம்ம மீனவ சமுதாயத்தை சார்ந்த நம்மளோட தலைமுறை இதே நொச்சிக்குப்பத்திலிருந்து அந்த முள்ளிக்குப்பம் சீனிவாசபுரம் வரைக்கும் இருக்கக்கூடிய 10 மீனவ கிராமங்கள்ல அதே இடத்துல அந்த தலைமுறை வாழணும். இதே கடற்கரையை மீன்பிடி தொழில் மீன் வியாபாரத்துக்கு அவங்க பயன்படுத்தணும். அதே போல நாம எங்கெல்லாம் போய் கடல்ல மீன்பிடி தொழில் செய்யமோ அந்த இடம் வந்து நம்ம கையில இருக்கணும்ன்றதுக்காக தான் தொடர்ந்து நம்ம கூட்டங்களை நடத்துறோம், தொடர்ந்து கோரிக்கைகளை வைக்கிறோம். இது வந்து ஏதோ வாக்குறுதி கொடுத்து ஏதோ ஒரு இது செய்யற விஷயம் இல்லை, இது ரொம்ப பெரிய விஷயம். இதுக்கு நம்மளோட ஒற்றுமை மட்டும்தான் முக்கியம். இப்ப உங்க எல்லாரையும் கூப்பிட்டு சொன்னது இந்த 7 மாசத்துல ரொம்ப நேர்மையா ரொம்ப நியாயமா சம்பந்தப்பட்ட துறைகள்கிட்ட நாம வந்து மனுவை கொடுத்துட்டு அடுத்த கட்டமா ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களை நம்ம கிராமத்துக்கு கொண்டு வந்து இதே கோரிக்கைகளை அவங்க வாயால பேச வைக்கணும் அப்படின்னு முயற்சி செய்யும் போது அதெல்லாம் முதல்ல நம்ம முதன்மையா வரேன்னு சொன்னவர் தான் சீமான் அவர்கள். அந்த முயற்சியை முன்னெடுத்த ஒரே காரணத்தினால மட்டும்தான் 26 பேர் இருந்த மேல வந்து வழக்கு. இதுக்கப்புறம் நாளைக்கு ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவரையும் நம்ம கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். நம்ம பேர்ல நாங்க யாராவது அத்துமீறினா எங்க பேர்ல போடக்கூடிய வழக்கை வந்து நாங்க அதை வந்து சட்ட ரீதியா எதிர்கொள்றது எங்க மாற்று கருத்து இல்லை. ஆனா நாம ஒரு மறியல் பண்ணாலோ இல்ல நம்ம கோரிக்கையை முறையா கொண்டு போகிறதுல சட்ட ரீதியா ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா பரவாயில்ல. அப்படி இந்த விஷயங்களை முன்னெடுக்கக்கூடிய இந்த முன்னோடிகள் ஒவ்வொரு கிராமத்திலையும் 4-4 பேர் 5-5 பேர், ஒரு சில கிராமத்துல இன்னும் அதிகமான பேர் பொய்யான பொய் கேச போட்டாங்கன்னு தான் நாங்க வைக்கிற குற்றச்சாட்டு. நாம மறியல் பண்ணணும், நான் மறியல் பண்ணணும் போடுங்க, நான் என் சமுதாயம் என்னோட உரிமை, இதுக்காக நான் வந்து சாலை மறியல் பண்ணணும், என் கேச கொடுக்க நான் எதிர்கொள்றேன், அதை நான் சட்ட ரீதியா நான் சந்திக்க தயாரா இருக்கேன். நான் செய்யாத ஒரு விஷயத்த அதை உடைச்சேன் இதை உடைச்சேன் அவனும் திட்டினா எவனையும் திட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இது என் உரிமை. நான் ஓட்டு போட்டேன், எனக்கு செஞ்சு கேட்க வேண்டியது என் கடமை. உன்னால செய்ய முடியலன்னா அடுத்து வரப்போற கட்சிகள் கிட்ட தயவு செஞ்சு எங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்கன்னு கேட்க வேண்டியது இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு உரிமையும் கடமையும் ஆகுது. இதை வந்து யாரும் தடுக்கலாம் முடியாது. ஆனா இந்த முயற்சியை மறுபடியும் கில்லணுன்ற மாதிரி ஆண்கள் பேர்ல ஒரு 20 பேர்லயும் வரலாறுல எனக்கு தெரிஞ்சு மீனவ மகளிர் மேல இப்படி எல்லாம் ஒரு நேரடியா, அதாவது மறைமுகமா வழக்கு போடுவாங்க. ஆனா நேரடியா ஆக்கப்பூர்வமா வந்த 4 மீனவ மகளிர் மேல வந்து இந்த வழக்கு போட்டுருக்கிறதுலாம் வரலாறுலயே நம்ம மன்னிக்கவே முடியாது. நாம தொழில் செஞ்சு அதே இருக்கும் தொழில் செய்ய வாய்ப்பு எங்களுக்கு அந்த உரிமையை வழங்குங்கன்னு கேட்கிறோம். எங்களுக்கான குடியிருப்பை கொடுங்கன்னு கேட்கிறோம். கடற்கரையில நான் மீன்பிடி தொழில் செஞ்சு நான் வியாபாரம் செய்யறதுக்கான முயற்சியை மட்டும் நீங்க செஞ்சு கொடுங்கன்னு கேட்டா, இந்த செஞ்சு கொடுங்கன்னு கேட்டவங்க மேல வந்து பொய் வழக்க போட்டதை தயவு வந்து இந்த 10 மீனவ கிராம மக்கள் முன்னால் கொண்டு வந்து விற்கணும்னு நாங்க இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து அந்த 26 மீனவர் மக்கள் மேல போட்ட அந்த பொய் வழக்கையும், அதுக்கு மேல முன்னால 5 மீனவர்கள் மேல பொய் வழக்கையும், அதுக்கு முன்னால நெத்திகுப்பத்துல இருக்கக்கூடிய மீனவ மக்கள் மேல பொய் வழக்கையும் தயவு செய்து தமிழக முதல்வரும் காவல்துறை தலைவர் அவர்களும் இதை திரும்ப பெறணும் என்ற கோரிக்கையை இங்க 10 ஊர் கிராமங்கள் சார்பில் நாங்க முன்வைக்கிறோம். அதே போல இந்த பொய் வழக்கை வந்து போடுவதற்கு காரணமாகவும் தூண்டி விடுவதற்கு காரணமாக இருந்தவங்க மேல தமிழக முதல்வர் அவர்கள் தயவு செய்து நடவடிக்கை எடுக்கணும் என்ற கோரிக்கையை வைக்கிறோம். ஒரு மீனவர்கள் மேல இந்த பொய் வழக்கை வாபஸ் பெறாத பட்சத்துல வழக்கம் போல இந்த விநாயகர் இந்த சிலையை கரைக்கிறதுக்காக கடற்கரையில வந்து நம்ம மீனவ மக்கள் வந்து தொடர்ந்து காவல்துறைக்கும் அங்க வெளியில இருந்து வரவங்களுக்கும் முழு ஒத்துழைப்பு நம்ம கொடுத்தோம். அதுக்கான பலனை வந்து இப்ப நம்ம மேல பொய் வழக்கா நம்ம பதிவுல நம்ம வந்து காரணத்தை வச்சு தயவு செய்து இந்த பொய் வழக்குகளை வந்து வாபஸ் பெறாத பட்சத்துல இங்க இருக்கக்கூடிய மயிலாப்பூர் காவல்துறைக்கு தயவு செய்து எந்த விதமான ஒத்துழைப்பையும் அந்த விநாயகர் சிலை கரைக்கிற அந்த விஷயத்திலையும் சரி, நம்ம புயல் மழை காலங்கள்ல இந்த மீட்பு பணிக்கு போற விஷயங்களையும் சரி, எந்த வித ஒத்துழைப்பையும் வழங்க மாட்டாங்கன்னு ஏகமனதா நம்ம முடிவெடுத்ததுக்கு உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அனைத்து மீனவ கிராம பஞ்சாயத்து சபை சார்பில் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.